தயவு செய்து யாரும் எந்த நேரத்திலையும் எதுக்கும் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. உங்களுக்கு முடியாது, அங்க போறதுக்கு டைம் இல்லை, நம்மளால முடியாது, அதை செய்ய முடியாது, இதை பண்ண முடியாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா தயவு செய்து சந்தேகம் என்று ஒரு வார்த்தை வச்சிருங்க. அவங்க சந்தேக பார்வையிலேயே பார்க்கட்டு. யாரையும் எந்த நேரத்திலையும் இந்த கமிட்மெண்ட்டை தயவு செய்து கொடுக்காதீங்க. ஆபீஸ் போகிற டைமு ஒரு அரை மணி நேரம் லேட் ஆச்சுன்னா ஒரு மெசேஜ் போடுங்க. இல்லைன்னா போன பண்ணி ஓனர்கள்கிட்டோ மே மேனேஜர்கிட்டோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க. ஏன்னா உங்களை நம்பி நிறைய வேலைகள் காத்திருக்கு. நிறைய விஷயத்தை கா காக்க ஒருபோதும் வைக்காதீங்க. நிறைய பண்ணுவோம், வர்றம்பா வரமாட்டோம், போறம்பா போக மாட்டோம், கொடுக்குறம்பா கொடுக்க மாட்டோம், பேசுறம்ப பேச மாட்டோம், அந்த இடத்துக்கு வர்றம்ப வரமாட்டோம், ஸ்கூலுக்கு போறம்ப போக மாட்டோம், ஒரு புக்கை வாங்கி தரோம்னு சொல்லுவோம் தரமாட்டோம். ஏன் மறதியா? வேணும் பண்றதா? இல்லை தெரியாம பண்றதா? இல்லை புரியாம பண்றதா? இல்லை அறியாம பண்றதா? உங்களுக்கு மறதியோ என்னவோ ஏதோ கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பேர் வரும். அதை செய்தால் பரவாயில்ல, செய்யலைன்னா கெட்ட பேர். உன் மேல நம்பிக்கை போச்சா, உன் மேல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை போச்சா, எல்லாத்துக்கிட்ட போய் சொல்லுவாங்க. உனக்கு நல்ல வேலை, நல்ல மனிதர்கள் சந்திப்பு நிரந்தரமா நின்று போயிடும். பார்த்துக்குங்க.